தேர்தலில் பழையவர்கள் தலைவர்கள் எல்லாம் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு ஆசையும் இருந்தது பலருக்கு.
இப்போ ஆ
அதை ஓரளவுக்கு நிறைவேறாமல் போயிருக்கிறது. இதனைட்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைகிறீர்களா, கவலை அடைகிறீர்களா?
இல்லை, அது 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 நீங்கள் பார்க்கையிலும் அந்த டவுன்ஃபால் ஒன்று இருக்குது தோக்கல்ல. ஆனால் அதில் டவுன்ஃபால் ஒன்று தானே. அவங்க லாஸ்ட் டைம் எடுத்த ஓட், நீங்கள் எங்களோட முஸ்லீம் கேண்டிடேட்ஸ் எல்லாத்தையும் எடுங்கள. இப்போ அவங்களோட லாஸ்ட் அடுத்த டிபேட்டுக்கு நீங்கள் கொண்டு தாங்க எனக்கு இங்கே வைங்க. நீங்கள் அடுத்து அந்த எடுத்த லாஸ்ட் எலெக்ஷனில் அவங்க டூ தௌசண்ட் நைன்டீனில் எடுத்த ஓட்டுக்கும் இன்றைக்கு எடுத்த ஓட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்கும்.
டுவெண்ட்டியில்
சில பேர் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டில் தான் வந்தீங்க. எல்லாருமே மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் வந்தீங்க. எவ்வளோ பெரிய லீடராக இருந்தாலும் அவ்வளோதான் ஓட்டு
மக்களால் நிராகரிக்கப்படுகிற நிலைமைக்கு வந்துவிட்டார்கள்.
வந்துக்கிட்டே. அது வந்து எப்படி தான் நீங்கள் உண்மையிலே மக்களுடைய இஷ்யூஸ் நீங்கள் பேசணும். அதை நீங்கள் பேசாமல் இருந்ததுனால தான் இந்த இது ரைட். இப்போ இன்றைக்கு பாருங்கள், இந்த அக்குறண இஷ்யூவை, இந்த ஃப்ளட்டிங்கு உலகத்தில் எங்கேயுமே இல்லாத ஒரு ஃப்ளட்டிங் தானே அக்குறனில் நடக்குது. இது என்ன பெரிய ஒரு விஷயமா? நாங்கள் எத்தனை பேருக்கு பேசியிருப்போம், எத்தனை பேருக்கு சொல்லியிருப்போம், லோ லேண்டு போகணுமா எல்லாத்துக்கும். ஆனால் ஒரு ஆக்ஷனும் எடுப்படுவது இல்லையே. அப்போ ஒவ்வொரு வெள்ளம் வர்ற எத்தனை கோடி சல்லி நாசமாக போகுதுன்னு பாருங்கள். இப்போ தாண்ட சரி ஒன்று தானே. அப்போ இப்போ ஏன்னு கூட parliament ரெப்ரசன்டேட்டிவ்க்கு இதை ஒரு parliament லேயே பேசி டிஸ்கஸ் பண்ணி ஒரு கமிட்டி போட்டு சரி இது உடனடியாக செஞ்சாகணும். அக்குறண இஷ்யூவை செஞ்சே ஆகணும். அது திரும்ப ஒரு அடுத்த எலெக்ஷன் இது this is just a warning warning signal கொடுத்து முடிஞ்சு அடுத்த parliament உங்களுக்கு வரவே இல்லாமல் பேத்துரும் if you don't do this right. Akurana மக்கள் அந்த அந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க. அந்த கடையில் மட்டும் இல்லையா அழியுது. நீங்கள் எங்கேருந்து உங்களுக்கு அன்றைக்கி வரையில அந்த ரோடே யூஸ் பண்ணிடலாமே கொஞ்ச நாளைக்கு பந்தமாயிக்குது. அப்போ அதில் ரைட்டோ ராங் what ever decision, எந்தெந்த டிசிஷன் எடுக்கணுமோ அதை எடுத்து அதை கிளியர் பண்ணிடுங்க. அந்த அனார்த்தத்தையும் அந்த அநியாயத்தையும் நடக்க விடாமல் அந்த மக்களை பாதுகாத்து கொடுக்க வேண்டியது உங்களோட கடமை, parliament டில் இருக்கிற ஆட்களோட கடமை. இதான் ஏண்ட ஒரு மேஜர் இஷ்யூ. நான் sri lanka வில் எங்கே பார்த்தாலும் ஆனால் மேஜர் இஷ்யூ இந்த அக்குறண ஃப்ளட்டிங். அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்தே ஆகணும் அரசாங்கம்.
நீங்கள் மத்திய மாகாண சபை உறுப்பினராக இருந்தீர்கள், உங்களுக்கும் மக்கள் வாக்களித்தார்கள். நீங்கள் என்ன செய்தீர்கள்?
இல்லை, எங்களுக்கு அந்த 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 ஃபீல்டுக்குள்ளே இல்லை, அது ப்ரொவின்ஷியல் இதில் அது எங்களுக்கு எங்களை இதுக்குள்ளே வராது ரைட்டா. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் ஒரு டிசிஷன் எடுக்கணும். இது வந்து ரோட் ரோடும் ட்ரெயினும் இது வந்து ஆர்டிஏக்குள்ளே தான் இது வரும். So they have to do that. இப்போ இதை ப்ரொப்போசல் கொடுத்து நாங்கள் எத்தனையோ லெட்டர்ஸ் எழுவினோம், தாக்கினோம், சொன்னோம், ஆட்களை அழப்பிச்சின்னு சொன்னோம், இதை சொல்யூஷன் கொடுங்க இது. ஆனால் எந்த விதமான சொல்யூஷன் கொடுப்பாரு. ஆனால் இது parliament டில் இது ஒரு இஷ்யூவாக எடுத்து மட்டும் இல்லை, அவங்கள parliament டுக்கு சமன் பண்ணி மேலும் ரைட். இப்போ எங்களோட எம்பிஸ் மார்க்கேலும் அவங்கள உடனடியாக அழைப்பிச்சு. இப்போ நாங்கள் கண்டியில் அவ எஃபெக்ட் பண்ண போல ஒரு எம்பி இருந்தார். அந்த எம்பி இந்த இல்லை
ம்
அப்போ அந்த எம்பிமார்கேலும் இப்போ ரெண்டு எம்பிமார் இருந்தால் ரெண்டு எம்பிமார்கேலும் அவங்கள சமன் பண்ணி கமிட்டியை போட்டு ஸ்பீக்கருக்கு இன்ஃபார்ம் பண்ணி இதாக்கி இதுக்கு என்ன சொல்யூஷன், எப்போ செய்ய போகிறீங்க, எவ்வளோ நாளில் செய்வீங்க, அதெல்லாம் அந்த அழுத்தமாக கொடுத்து ப்ரெஷரைஸ் பண்ணி செய்ய வைக்கலும். இது ப்ரொவின்ஷியல் கவுன்சிலோ local அத்தாரிட்டிக்கு வராது, இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டாலே செய்வோம்.